6வது வயதுல உம்மாவையும் இழந்துட்டார்கள். வாப்பாவும் இல்ல, உம்மாவும் இல்ல, யத்தீம் அனாதையா வாழ்றாங்க. அது நீண்ட ஒரு வரலாறு. மக்காவிலிருந்து அவர்களுடைய தாயார் ஆமினா அம்மையார் நபி அவர்களை அழைத்து கொண்டு மதீனாவுக்கு சென்று மதீனாவில் அவர்களுடைய உறவினர்கள் எல்லோரையும் சந்தித்து மீண்டும் மக்காவுக்கு திரும்பி வார வழியில அபவா என்று ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நபியுடைய தாயாருடைய ரூஹை அல்லாஹ் வாங்கி விட்டான். அஜீப், அல்லாஹுடைய அவனுடைய வேலையையும் பாருங்க, குதிரத்தை பாருங்க. மக்கால நபி அவர்கள் மரணித்திருந்தா முழு மக்கத்து வாசிகளும் நபியுடைய தாயுடைய ஜனாசாவுல கலந்திருப்பார்கள். மதீனாவுல அந்த பெண் வஃபாத்தாகி இருந்தா முழு மதீனத்து மக்களும் அந்த பெண்ணுடைய ஜனாசாவுல கலந்திருப்பாங்க. அல்லாஹுடைய ஒரு ஏற்பாடும் ஒரு வித்தியாசமான ஏற்பாடு. மக்காவிலேயும் இல்ல, மதீனாவிலேயும் இல்ல, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல பாலைவனம், மனித சஞ்சாரமற்ற ஒரு இடத்துல தான் நபியுடைய தாயுடைய ரூஹு பிரியுது. நபி அவர்களுக்கு அவங்களுடைய தாய்க்கு உதவியாக இருந்தது ஒரு பெண்மணி, உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, இந்த ஆமினா அம்மையார் வஃபாத்தான நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன புள்ள, 6 வயசு, உம்மாவை வளர்த்தி வச்சிருக்குது. வந்து உம்மாவை தட்டி பார்ப்பாங்க, உம்மா பேசுங்காண்டுவாங்க, பேச மாட்டாங்க, இறந்துட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியாது, அழுது கொண்டு ஓடுவார்கள். மீண்டும் வருவாங்க, மீண்டும் உம்மாவை தட்டி தட்டி பேசி பார்ப்பாங்க, உம்மா பேச மாட்டாங்க, திரும்பி ஓடுவாங்க. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், அந்த நேரத்தை என்னால் மறக்கேலா. அதற்கு பின்னால ஒரு வியாபார கூட்டம் போகுது. அந்த வியாபார கூட்டத்தை இவங்க அழைத்து இப்படி ஒரு பெண் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவர்கள் தான் வந்து இந்த பெண்ணுக்கு தேவையான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு அங்கே தான் அடக்கி இருக்கிறாங்க. முந்தி பழைய தரீக்கு மக்கான்னு சொல்லி இப்ப நிறைய ஹைவே போட்டுட்டாங்க மதீனாவுல இருந்து மக்காவுக்கு. பழைய அந்த தரீக்கில் தான் இவர்களுடைய கபரிஸ்தானம் இருக்குது. அங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க மக்பரத்து ஆமினா, அதாவது ஆமினா அம்மையாருடைய கபர் இங்கே தான் இருக்குது. இப்ப புதிய ஹைவே போட்டதுனால நாங்க இப்ப பிரயாணம் செய்யற அந்த ரோட்ல அந்த காட்சி தெரிப்படாது. நான் எதை சொல்ல வாரேன்டா, அந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா தான் 6 வயதுல நபி அவர்களை கூட்டி கொண்டு வந்து மக்கால வைத்து வளர்த்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து அந்த பெரியவராகிற வரைக்கும் அந்த பிள்ளைய பார்த்தது, கவனித்தது, எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தது. அதனால ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உம்மு ஐமன் உம்மி பாத உம்மி. உம்மு ஐமன் என்னுடைய உம்மாவுக்கு பின்னால் உள்ள ரெண்டாவது உம்மா மாதிரி.
மன் சர்ரஹு ஐ யதஸவ்வஜ இம்ரஅத்தன் மின் அஹ்லில் ஜன்னah ஃபல்யதஸவ்வஜ் உம்மு ஐமன். யாராவது சொர்க்கத்துடைய ஒரு பெண்ணை முடிக்க ஆசைப்பட்டா உம்மு ஐமனை முடிச்சுக்கோங்க. இதிலிருந்து எங்களுக்கும் உங்களுக்கும் பாடம். சில வேளை நாங்க சின்ன பிள்ளைகளாக இருக்கும் பொழுது எங்களை பக்கத்தில் உள்ள ஒரு தாய், பக்கத்தில் உள்ள ஒரு பெண் அல்லது ஒரு பெண்ணுடைய